கடலூரில் விளம்பர பதாகை சரிந்து விழுந்த காணொளி வெளியானது தொடர்பாக மூன்று காவலர்கள் பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் சாலைகள் மற்றும் கடைவீதிகளில் பல்வேறு விளம்பர பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடலூர் லாரன்ஸ் சாலையில் உள்ள போக்குவரத்து சமிக்ஜை கம்பத்தில் அமைக்கப்பட்டிருந்த விளம்பர பதாகை நேற்று மாலை சரிந்து விழுந்தது. இதில் அந்த வழியே இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த தணிக்கைநாதன் என்பவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. காவல்துறையினர் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கருவியில் பதிவான இந்த விபத்தின் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இது காவல் உயர் அதிகாரிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் காணொலி காட்சிகளை வெளியிட்டதாக திருப்பாதிரி புலியூர் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவசங்கர், காவலர்கள் குமரகுரு, சின்ராசு ஆகிய மூன்று பேர் ஆயுதப்படை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.